ஓ வணக்கம் இன்றைக்கு ஒரு ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு முதல் வடமலாட்சி கிழக்கில் சுருக்கு வேலை வளைத்து சிறு குஞ்சு மீன்லேருந்து மீன்லேருந்து எல்லாத்தையும் வள்ளி குழந்தைகள் அங்கே கொஞ்சம் என்னென்னு சொன்னாங்க நேவிக்காரர் அடுத்தது போலீஸ்காரர் வந்து கொஞ்சம் வழியை போய் சுருக்கு வழியை பிடிக்கிறதும் தடை செய்யப்பட்ட தொழில் அப்படிக்கிறதும் என்று சொல்லி செய்து கொண்டிருந்தார்கள் அதை ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறாராம் தேர்தல் முடிவு மட்டும் தடை செய்யப்பட்ட தொழில்நுட்பம் நீங்கள் அரசு வேண்டாம் வேண்டும் உள்ளூர் சோழராக இருக்கலாம் வழியாக இருக்கலாம் லைட் வச்சு மீன் பிடிக்கிறதா இருக்கலாம் கனவேக்குள்ளதா இருக்கலாம் இது சம்பந்தமாக தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் தடை செய்யவும் உங்களுடைய அரசியலை கொண்டு வார்கள் இன்றைக்கு தடை செய்யப்பட்ட தொழிலாளர் இன்றைக்கு இந்த கரையோர மக்கள் வர்ற கேவலம் உங்களுக்கு தெரியல நீங்கள் கேவலம் தெரிஞ்சாலும் உங்களுக்கு பெட்டி உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய குறைஞ்ச காலம் தானே இது சம்மந்தப்பட்ட அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கலாம் கடல் தொழில் சம்பந்தப்பட்ட சகல அரசாங்க உத்தியோகத்தராக இருக்கலாம் உங்களுக்கு எல்லாம் இந்த மதி எங்கே போட்டுது ஆ நீ கரிவரம் போய் பார்க்குற இல்லையோ கரிவரம் போய் பார்த்தா தான் அந்த நிலைமை உங்களுக்கு விடாங்க நீங்கள் சும்மா அங்கே வீட்டுக்க படுத்துக்கொண்டு இப்போ அங்கே இங்கே கையால் மேசை கீழ் ஆலயம் வேண்டி மேசைக்கு மேல் ஆலயம் வேண்டி போட்டு நீங்கள் இருக்கிறியா எந்தளப்பு என் தலைப்பா வேண்டியா எத்தனை பேர் வேண்டுறது இல்லை எங்களுக்கு நாங்கள் எந்த கண்ணுக்கு வந்தாலேயே எத்தனை பேர் வேண்டியதாக தெரியும் நாங்கள் அதெல்லாத்தையும் கேட்க முறையில் உங்கள்ட்ட சுட்டிக்காட்ட முறையில் யார் வேண்டும் நாங்கள் சொல்லலை அது சொல்ல வர விரும்பவும் இல்லை நான் நீங்கள் கூட மனச்சாஜிக்கு மேலே கூட நாங்கள் கேட்குறோம் இந்த கரையோர பாதுகாப்பு திரைக்கலாம் அப்படின்னு சொன்னால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு திறக்கணும் நேராக நிறுவனம் நெக்டா நிறுவனம் அடுத்தது நீரியல் வளத்துறை நீங்களும் கூட மனச்சாஜிக்கு மேலே செய்யுங்க இந்த கூட்டுறவு திரைக்கடம் ஒரு கேவலங்கிட்ட கூட்டுறவு திரைக்களம் உங்கட உங்களுக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி நெஞ்சில் தொட்டு கையை தொட்டு பாருங்க உங்களுக்கு இந்த மனசாட்டி என்ன மாதிரி வேலை செய்தான் அரசாங்கத்தோட்ட எங்கள்டம் ஆவன்றி எங்கள்ட தரையில் குவிச்சு இந்த வரி எல்லாத்தையும் கொண்டு வந்து வெரி வெரி எங்க தலையெல்லாம் குவிச்சு விட்டுருக்கு நீங்கள் எங்களுடைய சம்பளத்தையும் வேண்டிக் கொண்டு மேலே எங்களால் அதையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் கண்ணை கொண்டு இருக்கிறீயர் இன்றைய கரிகோரத்தில் கரையோரம் செய்கிற சிறுதோல செய்கிற மக்கள் முழு பேரும் பட்டினத்து சாகிறான் ஒரு சேர்ந்தே நிமிந்து பார்க்குறீங்களா இதை இன்றைக்கு உள்ளூர் தோழரால உள்ளிடமும் அழுது அழிச்சு ஆ இஞ்சால சுருக்கு வேலையை போட்டு கடவுளை இருந்தாலும் கேட்டால் அவங்க சில பேர் தங்களுக்கு இன்னார் இருக்க மாட்டோம் இப்படி அமைச்சர் இருக்க மட்டும் தங்களுக்கு பஞ்சம் இல்லைன்னு ஆ அப்ப இதெல்லாம் தேவையான வேலையா இது இனிமே தனிமோட மறைச்சாட்டுக்கு மேல செய்யா தடை செய்யப்பட்ட தொழில்லாத நிறுத்தி உண்மையாக அந்த சிறுதொழில் செய்கிற மக்கள் சந்தோஷமா சொல்லி எண்ணமும் உங்களுக்கு வார இல்லையா இதைத்தனம் கருத்தில் ஒன்று இனிமேத்தன் செயல்படுவோம் சரி இந்த தேர்தல் இன்றைக்கு சரி பார்ப்போம் தேர்தல் முடிவு மட்டும் இந்த சட்டவிரோதமான தொழில் அரசு பண்ண உண்டான்னு சொன்ன அமைச்சர் தேர்தல் முடிஞ்சா அப்புறம் என்ன கிளிக்கிறார்கள் பார்ப்போம் நான் எல்லாரும் தான் சொல்றேன் நாங்கள் யாரெண்டும் இல்லை இன்னைக்கு விரும்பினா நாங்கள் வீடியோ இன்னைக்கு வாட்ஸ்அப்பிலையும் போது ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் போய் கொண்டிருக்கு அவர் கடைக்கிற வந்து மீனையும் வச்சுட்டு காட்டி கொண்டு இந்த மீனையும் போட்டு படத்தையும் போட்டு எல்லாத்தையும் போட்டிருக்காங்க அமைச்சரால் சொல்லப்பட்டது தேர்தல் முடிவு மட்டும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று அப்போ உங்களுடைய அரசியலுக்காக எங்களை போய் பகாடை கேக்கிறீர்கள் நீங்களும் உங்களுடைய அரசியலை நீங்கள் செய்துட்டு போங்க எப்படியா செய்துட்டு போங்க அதுக்கே எங்களோட கடைத்தொழில் மக்களை சாகடிக்கிறீர்கள் தயவு செய்து எல்லாத்தையும் கருத்தில் ஒன்று இதெல்லாத்தையும் நிறுத்துங்க சட்டவிரோதமான தோழில் அத்தனை உள்ளூர் தோழர்லேருந்து சுருக்குற தோழர் நிறுத்தி இந்த மக்களை சந்தோஷமாக வாழ விடுங்க இந்திய அலுவல் படையை தாண்ட விடாமலும் அங்கே அவங்கள எல்ல தாண்ட விடாமல் தாண்ட போக வேண்டாம் மறைச்சாலும் அவங்க சொல்கிறாங்களா அப்படினா எங்களோட படையை எடுத்துக்கொண்டு அமலேஜ்வாங்க காசு ஆறு கொண்டு கேட்குறாங்க அதில் ஒரு ஆட்சியாளர் சொல்கிறார் இலங்கை தெரிய நீங்கள் தொழில் செய்ய போக வேண்டாம்னு சொல்லி அப்போ அங்கே தே மீன்பிடி அமைப்புகள் என்ன சொல்லுதல் கடத்தொழில் அமைப்புகள் அப்படி என்று சொன்னால் எங்களுக்கு இந்த படகுகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு அம்மன் என்ற காசை தாங்க கொண்டு சொன்னால் அவன் மரமுகமாக சொல்கிறான் நான் இலங்கையில் போவன்டுண்டு ஓ ஐம்பது லட்சம் ஒரு படையத்தை ஐம்பது லட்சம் தாங்க உண்டு அப்போ அவன் மரமுகமாக சொல்கிறான் நாங்கள் இலங்கையில் போய் மீன் பிடிப்பவன் அப்போ இங்கே வந்த உடனே நேவி பிடித்த உடனே ஒரு அங்கே பத்துறது எங்களுடைய கச்சு எங்களுடைய தொலைச்சிடாங்க நெய் வந்து பிடிச்சி போட்டான் இடிச்சு போட்டான் ரெண்டு எவ்வளோ பொய்யான கதையில் அதை சொல்கிறியாள் நீங்களே ஆட்சியாளருக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறீள் அது சிம்ஹன் சிங் இல்லை காலேவலோ ஏதோ ஒன்று சொல்லி ஒரு பேர் அவருக்கு அவர் சொன்னதுக்கு எங்களோட கடத்தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கு அவர் இலங்கை எல்லாக்களை தம்பி போக வேண்டாம் கடத்தொழிலுக்கு ஒரு தரம் போகணும்னு மறிக்க அப்படி நாங்கள் போவா எங்களோட படையெடுத்து ஐம்பது லட்சம் ரூபா தாண்டா இல்லை நாங்கள் அங்கேருந்து போய் தொழில் செய்வோம் சரிஞ்ச வந்து தொலைச்சதோட்டு பிடிவாட்டு போட்டோம் இனிமேல் லஞ்ச கணக்கில் இப்போ ஃபைனே மடிச்சு எல்லாத்தையும் கொடுத்துட்டு எல்லாரும் ஜெயிலில் கிடருங்கோ உங்களுக்கு நாங்களும் படித்து படித்து சொல்லி சொல்லி கலைஞ்சு போனோம் நான் இப்போ கிட்டடி லேம் இந்தியா ஒரு மீடியாவில் நான் கொடுத்துறேன் தயவு செய்த எல்லாத்தையும் கேட்டு நடவங்கோ உங்களுந்த தொழிலெல்லாம் அழிஞ்சுது நீங்கள் முதலாளி இருந்து கொண்டு கஷ்டப்பட்ட தொழிலாளியை விட்டு அவங்க வந்து மாதக்கணக்கில் வருஷ கணக்கில் கடந்து சிறையில் வாடுறாங்க அந்த குடும்பத்தை தான் கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க நீங்கள் முதலாளிமார் இந்த படகு முதலாளி முதலாளிமேர் அந்த கசு கூலி தொழிலாளி தான் நிலமையை சிந்திச்சு பாருங்கோ உங்களுக்கு என்ன நீங்கள் இன்சூரன்ஸ் எழுதிப்பீள் ஒரு படகு போற அடுத்த படையை எடுத்துகிட்டு போவீங்க அப்போ தொழிலாளி தன் டம்பி என்ன தேவசதி எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு எங்களுக்க கடத்தொழில் அமைச்சராக இருக்கலாம் யாரா இருக்கலாம் எவியா இருக்கலாம் உடனடியாக எங்களுக்க மக்கள் இந்த கடத்தொழில் மக்களுக்கு சகல தீர்வையும் பெற்றுத் தர தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி